ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா ஒரு savings வீடியோ தான். அதாவது பொங்கல் வருது இல்லையா? ஸோ நியர்லி இன்னும் 2 மந்த்ஸாக இருக்குது. ஸோ பொங்கலுக்கு ஒரு சிறு சேமிப்பு நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஓகேங்களா? நான் நிறைய சிறு சேமிப்பு வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். இது போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நிறைய ஃபேமிலிஸ் இருக்கும். ஃபேமிலியோட மந்த்லி இன்கம்மாக இருக்கட்டும், அவங்களோட சேமிப்பு விதங்கள் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். அண்ட் அவங்களோட தேவைகளுமே வேறு வேறு மாதிரி இருக்கும். நம்ம ஒரு வீடியோ போடுறோன்னா அது எல்லாத்துக்கும் பொருந்தணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி போடணும்னு நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. அப்படின்றதுனால தான் நான் நிறைய savings வீடியோஸ் வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த savings வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, பொங்கலுக்கு வந்து இன்னும் எதுவுமே இல்லை, என்கிட்ட அமௌண்ட்டே இல்லை, இனிமேல் தான் நான் பொங்கலுக்கு என்ன பண்ணணும்னு செலவுக்கு யோசிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் சில டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்டார்டிங் எண்ட் வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த savings ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த savings வந்து பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நான் 100 days of money saving challenge and plus வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிட்டுமே கோல்டு சிட்டு போட்டுட்ருக்கேன். ஏன்னா நான் வந்து ரம்ஜானுக்காக வந்து savings பண்ணிகிட்ருக்கேன். ரம்ஜான் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் கிட்டே வருது. ஸோ ஆனால் அது பண்ணிகிட்ருக்கனால இந்த savings வந்து நான் பண்ணல. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தை 1 தான் நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். தை 1ன்ற போது இங்கிலீஷ், அதாவது ஆங்கில மந்தில் வந்து ஜனவரி 14 வரும். ஜனவரி 14 தான் வந்து வரும். அண்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவிங்ஸை இன்றைக்கி நவம்பர் 5, அதாவது நான் லேட்டாக வீடியோ போடுறேன், ஒரு 5 நாள் லேட் ஆகிடுச்சு. I'm extremely sorry. So நீங்கள் இன்றைக்கே எடுத்து வச்சிங்கனாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து இந்த வீடியோவை அப்லோட் பண்ணவே மறந்துட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா நான் அப்போவே எடுத்து போட்டிருக்க வேண்டியது. ஸோ இந்த வீடியோவை நம்ம இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நவம்பர் 9 நினைக்கிறேன், நவம்பர் 9. ஸோ இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணினாங்க கூட பிரச்சனை இல்லை, ஒரு 3 to 4 days தான் வரும். ஸோ இது அப்போ ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஜனவரி ஒரு 5 to 8 அந்த டைமுக்குள்ளே வந்து நம்ம நிறுத்திக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான 1 வீக் முன்னாடியே அந்த டேவோட அந்த பொங்கலோட அந்த வைப்பில் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிருன்றனால ஸோ நம்ம ஜனவரி 5ஓடய ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டிருக்க இதுபடி 150 ரூபா நம்ம வந்து எடுத்து வைக்கலாம். ஸோ அப்படி எடுத்து வைக்கும்போது நவம்பர் 5 to January 5 அப்படின்றம்போது 61 நாள் வரும். 61 நாள் இன்ட்டு 150 போட்டோம் அப்படின்னா அதாவது 9150 ரூபா வந்து வரும். இதை நம்ம எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பொங்கலுக்கு வந்து ட்ரெஸ் எடுப்போம். இப்போ ஒரு 4 மெம்பர் இருக்க ஒரு ஃபேமிலி இருந்துச்சு, இல்லை ஒரு 3 பேர் இருக்கோம், இல்லை 6 அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டுகள் வந்து நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கலாம். அண்ட் அதே மாதிரி இவ்வளோ தான் 150 ரூபா தான் எடுத்து வைக்கணும் அப்படின்றதுலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து 20 ரூபா கூட டெய்லி எடுத்து வைக்கலாம், 50 ரூபா எடுத்து வைக்கலாம், உங்களுடைய வருமானத்தை பொறுத்து. இன்கேஸ் உங்களுக்கு ஒரு 700 ரூபாயிலேருந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா 1200 ரூபா கிட்ட இன்கம் நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாராளமாக வந்து 150 ரூபா அப்படின்றது எடுத்து வைக்கலாம். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா இதை கூட நீங்கள் வந்து உங்களோட இன்கம் பொறுத்து தான் இதை வந்து கூட்டிக்கவும் செஞ்சுக்கலாம், குறைச்சிக்கவும் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஜனவரி 5ல் ஒரு 8, 9 வரைக்கும் கூட நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எப்படி இதை பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இன்கேஸ் இதை நான் எடுத்து வச்சு சேவ் பண்ணேன் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத சொல்கிறேன். ஒரு 3000 பட்ஜெட் போட்டு அதுக்குள்ளே வந்து ட்ரெஸ் எடுத்துக்குவேன். அண்ட் அதே மாதிரி ஒரு 1500க்கு வந்து ஏதாவது ஒரு 100 மில்லி காயின் அந்த மாதிரி, ஏன்னா தை ஒன்றுன்றதுமே கொஞ்சம் நல்ல டே தானே, அதனால வந்து ஒரு 100 மில்லி காயின் இல்லை வந்து ஒரு 10 கிராமுக்கு வந்து சில்வர் காயின் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி வச்சுக்குவேன். அந்த 2000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் செலவு பண்ணுவேன். பொங்கல் செலவுனா என்ன சொல்கிறதுனா, நம்ம வீட்டில் ஏதாவது பலகாரங்கள் அந்த மாதிரி செய்வோம், அப்புறம் பொங்கல் வைப்போம், நான்வெஜ் எடுப்போம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு அந்த மாதிரிலாம் வாங்குவோம், பக்கங்கிட்ட கொடுப்போம் தெரிஞ்சவங்களுக்கு, அந்த மாதிரிலாம் வந்து 2000 ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். அண்டு 1000 வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுக்கு செலவழிப்பு அப்படின்னா சிறு சேமிப்பு. சிறு சேமிப்புனா என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கையிலே வச்சுட்டு செலவழிப்போம்ல, டக்குன்னு ஒருத்தர் வந்துடுவாங்க, ஒரு பால் வாங்குவோம், பலகாரம் வாங்குவோம், அந்த மாதிரிக்கு வந்து ஒரு 1000 ருபீஸ் எடுத்து வச்சுக்குவேன். அண்ட் 2000 வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல், மாட்டு பொங்கல் முடிச்சது காணும் பொங்கல்னு சொல்லிட்டு ஒன்று வரும். ஸோ எல்லோரும் வந்து வெளியில் போவாங்க, சுற்றி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான இதுக்கு நம்ம 2000 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் நான் வந்து பிளான் பண்ணுவேன். அண்ட் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் நான் கண்டிப்பாக வந்து ரவுண்ட் ஆஃப் savings வந்து பண்ணுவேன். எப்படி அப்படின்றத நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இன்கேஸ் நான் வந்து ஒரு 3000 ரூபா, 3500 ரூபா வந்து நான் 3000 ரூபா எடுத்துகிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன் ட்ரெஸ் எடுக்க. நான் எனக்கு எடுத்த ட்ரெஸ் வந்து ஒரு 2800 ரூபா, 850 ரூபா வந்துருச்சு அப்படின்னா மீதி இருக்கிற 100 ரூபா, 150 ரூபாய் கொண்டு வந்து உண்டியலில் போட்டுருவேன். அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே. இப்போ கோல்டு காயின் நான் வாங்குறேன் அப்படின்னா ஒரு 1200 ரூபாய்க்குள்ளே இருக்குது வாங்கிக்கிறேன் அப்படின்னா ஒரு 100 மில்லி நான் சொல்கிறேன், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அட்லீஸ்ட் ஒரு 1450 ரூபான்னு கூட வச்சுக்கோங்க. மீதி 50 ரூபா இருக்குமா? ஸோ அந்த 50 ரூபாய்க்கு கொண்டு வந்து உண்டியலில் போட்டுருவேன். ஸோ நான் இப்படி தான் வந்து மெயினாக வந்து savings பண்ணுவேன். இது வந்து சிறு சேமிப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா ஊக்குவிக்கும். ரவுண்ட் ஆஃப் savings அப்படின்றது கண்டிப்பாக பொங்கல் டைமில் வந்து நீங்கள் அடுத்து நமக்கு வந்து கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல் அந்த மாதிரி வந்து அடுத்த ஒரு 2 மந்த்ஸ்க்கு வந்து நல்லா ஃபுல்லாகவே வந்து நமக்கு நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் அந்த மாதிரி வந்து சேமிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக savings பண்ணலாம். மீதி இருக்கிற அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்னதாக உண்டியலில் போட்டுக்கலாம். நான் முன்னாடியே என்ன சொல்கிறேன் அப்படின்னா, 9000லேருந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு நம்ம savings பண்ணி வைக்கிறோம், இல்லை 3000 எவ்வளோ savings பண்ணிங்கனாலும் சரி, அது வந்து நான் சொன்ன மாதிரி உங்களோட பட்ஜெட் உங்களால் எவ்வளோ எடுத்து வைக்க முடியுமோ அந்தளவுக்கு savings பண்ணிவிட்டு ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸை மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த சமயத்தில் வந்து நம்ம நிறைய செலவு பண்ணுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க, ஒரு போய் 100 ரூபாய்க்கு கொடுத்து ஒரு 1/2 லிட்டர் பால், ஒரு 10 50 ரூபாய்க்கு பலகாரம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 80 ரூபா வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. 20 ரூபாய்க்கு கொண்டு வந்து தராங்களா, நீங்கள் என்னென்னா 100 ரூபா கொடுக்கும்போதே 100 ரூபாய்க்கு நம்ம அவங்களுக்கு செலவழிச்சிட்டோன்ற மைண்டில் வச்சுக்கிட்டு 20 ரூபாய்க்கு உண்டியலில் போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட savings வந்து எப்படி நமக்கு இன்க்ரீஸ் ஆகுதுன்னே தெரியாது. டே டு டே லைஃப்பில் நம்ம savings பண்ணிகிட்டே இருப்போம். எண்ட் ஆஃப் the டே ஒரு நாள் நம்ம செக் பண்ணும்போது ஒரு 3000 4000 பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பர்டிகுலராக அந்த மாதிரி சேர்த்துற அமௌண்ட் வந்து நமக்கு ரொம்ப ஏதாவது முக்கியமான இடத்துல கை கொடுக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து அனுபவிச்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஸோ நான் வந்து முன்னாடியே சொல்லிட்டேன் கண்டிப்பாக வந்து. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ ரொம்ப நான் வந்து லென்த்தாலாம் பேசிலாம் உங்களை போர் அடிக்க விரும்பல. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து மார்ச்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரம்ஜான் வருது. ஸோ அதனால தான் வந்து நான் வந்து இந்த savings நான் பண்ணல, பொங்கல் savings. அது மட்டும் இல்லை, ஜனவரியில் பர்த்டே, பிப்ரவரியில் ஆனிவர்சரி, மார்ச்சில் வந்து பர்த்டே, அது மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு 5 மந்த்ஸ்க்கு வந்து எங்களுக்கு எங்கள் ஃபேமிலிக்குள்ளே வந்து பர்த்டே ஆனிவர்சரி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுனால எனக்கு அதுக்குமே செலவாகும் அப்படின்றதுனால ஸோ ஓகே அப்படின்றதுனால நான் இந்த ஒரு இதை மட்டும் விட்டுக்கிட்டேன். ஏன்னா ரொம்பவும் நம்ம டைட்டாக பண்ணிக்கூடாதுல. ஆல்ரெடி எனக்கு வந்து டிஜி கோல்டு போயிட்டுருக்கு, கோல்டு சிட்டு போயிட்டுருக்கு, எல்லாமே இந்த savings போயிட்டுருக்கு, எல்லாமே நீ வந்து புது நோட் savings பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணலான்னு பண்ணியிருக்கேன். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது இதையும் நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்க வேணாம் அப்படின்றதுக்காக தான் விட்டுருக்கேன். அண்ட் மெயினாக இன்னும் ஜுவல்லை வேறு நான் வச்சுருக்கேன். ஸோ அடகு வேறு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கும் நான் பார்க்கணும் அப்படின்றதுனால நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குன்றதுனால தான் இந்த saving நான் பண்ணல. பட் நான் பண்ணலன்றதுக்காக நீங்கள் பண்ணாமல் இருக்க மாட்டீங்க கண்டிப்பாக. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை savings பண்ணி சூப்பராக ஹாப்பியாக ஃபேமிலியோட நல்லா வந்து ஆரோக்கியமாக நல்லா வந்து இந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணுங்கள். So once again advance happy Pongal நான் சொல்லிக்கிறேன். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா பாய்.